அவரு புது வீடு கட்டுறாரு. வீட்டில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்றாரு, நான் இன்னைக்கு நைட்டே அங்கே போய் படுத்திருக்கிறேன், நீங்க எல்லாம் நாளைக்கு காலமா ஆறு மணி போல வந்தா போதும், ஒரு மூணு மணி போல நம்ம வீட்டு வேலைக்காரியை மட்டும் அங்கே அனுப்பி வைங்க அப்படின்னு. இதை கேட்டோன்னா அங்கே உள்ளவங்க தப்பு தப்பா பேசுறாங்க, என்னடா வீட்டில் உள்ளவங்க ஆறு மணிக்கு போகணுமா, வேலைக்காரி மட்டும் மூணு மணிக்கே போகணுமா அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, நான் வந்து அங்கே படுத்திருப்பேன், வேலைக்காரி வந்து கதவை தட்டுவா, நான் யாருன்னு கேட்பேன், நான் லட்சுமி வந்திருக்கேன் அப்படின்னு அவ சொல்லுவா, அது ஒரு நல்ல சகுனம் லட்சுமி வீட்டுக்குள்ள வர்றது அப்படின்னு. இப்போ எல்லாருமே சமாதானம் ஆயிட்டாங்க. இவர் போய் படுத்திருப்பாரு. இப்ப திடீர்னு யாரோ வந்து கதவை தட்டுவாங்க. அவர் கேட்பாரு, யார் வந்திருக்கா அப்படின்னு. உடனே அங்க சத்தம் வரும், லட்சுமிக்கு உடம்பு சரியில்லை, நான் லட்சுமியோட அக்கா வந்திருக்கேன் அப்படின்னு. இதை கேட்ட உடனே அவர் நெஞ்சில கையை வச்சுட்டு உட்கார்ந்துருவாரு. ஏன்னா லட்சுமியோட அக்கா மூதேவி, மூதேவி வீட்டுக்குள்ள வந்தா நல்லாவா இருக்கும்? அவர் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு கால் பண்ணுறாரு. அவருடைய குழந்தை எடுக்குது. அப்போ அம்மா எங்கம்மா அப்படின்னு கேட்குறாரு. உடனே குழந்தை, அம்மா அங்கிள் ஜான் கூட ரூமில் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிறான். உடனே அவர், அங்கிள் ஜானா அது யாரு அப்படின்னு கேட்குறாரு. உடனே குழந்தை, நீங்கள் ஆஃபீஸ் போன பிறகு நம்ம வீட்டுக்கு வருவாங்கல்ல, அவங்க தான் அங்கிள் ஜான் அப்படின்னு சொல்கிறான். உடனே இவர் சொல்கிறாரு, நான் சொல்கிற மாதிரி உன் அம்மாட்ட போய் சொல்லுமா, அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு போய் சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே குழந்தை வந்து வேகமாக போய் கதவை தட்டிட்டு, அம்மா அப்பா வந்துட்டாரு அப்படின்னு சொல்றா. உடனே அவங்க அம்மா வேகமா கதவை திறந்துட்டு ஓடி வரும்போது மாடி படிக்கட்டு தவறி கீழே விழுந்துறாங்க. இப்போ மயங்கிட்டாங்க. அப்ப குழந்தை வந்து போன் எடுத்துட்டு சொல்லுது, அப்பா நீங்க சொன்ன மாதிரியே அம்மாட்ட சொன்னேன், அம்மா வேகமா வரும்போது கீழே விழுந்து மயங்கிட்டாங்க அப்படின்னு. உடனே அவர் கேட்கிறாரு, சரி அந்த அங்கிள் ஜான் என்ன ஆனாரு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த குழந்தை சொல்லுது, அவர் வந்து ஜன்னல் வழியா ஏறி கீழே குதிச்சாரு, நீச்சல் குளம் இருக்கு அப்படின்னு குதிச்சாரு, ஆனா நீங்க தானே ரெண்டு நாளுக்கு முன்னாடி தண்ணியெல்லாம் காலி பண்ணி வச்சீங்க, நிஜமா அவர் கீழே விழுந்து செத்தே போயிருப்பாரு அப்படின்னு. அப்ப அவர் கேட்கிறாரு, நம்ம வீட்டுல நீச்சல் குளமா, இந்த phone number five six six three three அப்படிதானே அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த குழந்தை இந்த number five six six three four அப்படின்னு சொல்றா. உடனே இவர் சாரி ராங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. ரெண்டு நண்பர்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்ப அதுல ஒருத்தர் சொல்றாரு, டே என் மனைவி ரொம்ப கல் நெஞ்சக்காரியா இருக்கிறாடான்னு. அப்ப அவர் கேட்கிறாரு, ஏன்டா அப்படி சொல்றேன்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. அப்ப என்னை பார்க்கும் போதெல்லாம் ஏன் உன் மகன் ரொம்ப நல்ல பையன்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எங்க அம்மா சொல்லுவாங்க, வேணும்னா நாலு நாள் உன் வீட்டுல கூட்டி வச்சுப்பாரு, அப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணத்துக்கு பிறகு என் மனைவியினுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வராங்க. அவங்களும் என் மனைவியை பார்த்து, டே உன் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவடி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நாள் கூட இவ வேணும்னா நாலு நாள் உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லவே மாட்டேங்கிறாடா, அவ்வளோ கல்லஞ்சிக்காரியா இருக்கா அப்படின்னு வந்து புலம்புறாரு.